மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் மற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்களிடம் பல ஆண்டுகளாக உதவியாளராக இருந்த சமூக ஆய்வாளர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
எலெக்ஷன் டேட்லாம் அறிவிச்சிட்டாங்க, நாடே பரபரப்பாக இருக்குது. அதுவும் நம்ம மாநிலம் தான் முதல்ல. பிரதமர் கன்னியாகுமரியில் முழங்கிட்டு போன அடுத்த நொடி தமிழ்நாட்டில் தேர்தல் அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க தேர்தல் அறிவித்ததை? தமிழ்நாட்டில் உள்ள அறிவுஜீவிகள், பத்திரிகையாளர்கள், ஆளும் கட்சி, எதிர்கட்சியினர்னு எல்லா தரப்பினரும் எப்படி பார்க்குறாங்க? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பிரதமர் போய் ஷெட்யூல் எழுதி கொடுத்துட்டு போயிருப்பார் போல தெரியுது electioncommission. அப்படிதான் தெரியுது. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டை குறி வைத்து ஈரோடு, இது திருப்பூர், சேலம், திருநெல்வேலி, ராம்நாடு, இது கன்னியாகுமரி இப்படிலாம் வந்துட்டு அவர் போனப்ப தமிழகம் வந்து முதல் ஷெட்யூல்லயே வரணும்னு சொல்லி தெளிவா சார்ட் போட்டு கொடுத்துருப்பார் போல தெரியுது.
கன்னியாகுமரி.
அதை வந்து அப்படியே electioncommission அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த நாட்டுடைய துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, electioncommission வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி. ஒரு கான்ஸ்டிடியூஷனே வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தனிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்து இந்த எலெக்ஷன் வந்து ஒரு விருப்பு வெறுப்பற்ற முறையில, ஒரு நியாயமான முறையில, ஒரு நேர்மையான முறையில தேர்தல் நடந்தால்தான் நாட்டை ஆளக்கூடியவர்கள் நேர்மையானவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணோட்ட கண்ணோட்டத்தோட இந்த எலெக்ஷன் கமிஷனை வந்து அரசியல் சாசன சட்டத்துல கொண்டு வந்தார். ஆனால் இத வந்து அப்படியே வந்து தன் கைப்பாய்வாக மாற்றி தனக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஒரு ஏவலாளியாக மாற்றிய பெருமை bjp அரசை சாரும், நரேந்திர modi யை சாரும். இதுதான் வந்து இங்க எப்படிங்க வந்து ஒரு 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 what is advantage, what is the fair play, where is the platform, where is ஒரு ஒரு காமன் பிளாட்ஃபார்ம் எங்க இருக்கு? நீங்க இவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்க ஷெட்யூலை பாருங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மார்ச் இருபதாம் தேதியில இருந்து அடுத்த ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு நாள் வரும். அறுபத்தி ஆறு நாட்கள்.
மார்ச் இருபதாம் தேதி வரக்கூடிய கோட் ஆஃப் கான்டக்ட் அறுபத்தாறு நாளைக்கு it is in practice. அறுபத்தி நாலு நாளைக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அறுபத்தாறு நாளைக்கு இந்திய ஒட்டுமொத்த இந்தியாவும் இயங்காமல் இருக்க வேண்டும். இவர்கள் தான் ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி யோசிக்கிறாங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அறுபத்தாறு நாட்களை வந்து இந்த தேர்தலுக்காக வீணடிக்கிறது தேர்தல் ஆணையம். நாற்பத்தஞ்சு ஓட்டு போட்ட ஓட்டு வாக்களித்த நாளிலிருந்து நாற்பத்தைந்து நாட்கள் நம்ம வந்து முடிவுக்காக காத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இது வந்து என்ன டிஜிட்டல் இந்தியா எலெக்ஷன்? அது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல நடக்கக்கூடிய எலெக்ஷன். அது என்ன ஒரு ஒரு இது வந்து ஒரு ஜெட் வேகத்துல போகக்கூடிய ஒரு சிஸ்டத்தை டெக்னாலஜி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இது மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க electioncommission. அது அப்படிதான் நான் பாக்குறேன்.
இல்லை, இப்போ இந்த தேர்தல் தேதி அறிவித்ததில் சட்டப்படி ஒரு தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலத்திலும் தேர்தல் அறிவித்திருக்கிறாங்க. தேதி ஏழு கட்ட தேர்தலாக நடக்குது. இதில் என்ன முரண்பாடுகள் இருக்குது? எதுவும் சட்ட விதிமீறல் எதுவும் இருக்கா? இல்லை தார்மீக அடிப்படையிலான எதிர்பார்ப்புகள் இருக்கா? இதில் என்ன ஆளுங்கட்சிக்கு சார்பான நடைமுறையாக இந்த அட்டவணை வந்திருக்குன்னு எதை நம்ம முதன்மையாக சொல்ல முடியும்? இப்போ பொதுவாக நீங்கள் தமிழ்நாடை முதல்ல செஞ்சுட்டீங்க.
முதல்
ஆ சொல்லுங்கள்.
முதல் அட்டவணையே நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாடு, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் அண்ட் ஜம்மு காஷ்மீர், இதான் முதல் அட்டவணையில வருது.
ம்
இந்த முதல் அட்டவணையில தமிழ்நாடு தேர்தல் பிரச்சாரத்தை கிட்டத்தட்ட முடிச்சிட்டாரு நரேந்திர modi அவர்கள். தேர்தல் பிரச்சாரம் முடிவுற்றது. அப்ப அவர்களுக்கு இது அரசு அரசு காசுலயே முடிச்சிட்டாங்க. இது வந்து தனிப்பட்ட முறையில செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அரசு காசுலயே முடிச்சிட்டாங்க. ராஜஸ்தான் எலெக்ஷன் இப்பதான் நடந்து முடிஞ்சது. அடுத்து வந்து மத்திய பிரதேச எலெக்ஷனும் இப்பதான் நடந்து முடிஞ்சது. அடுத்து வந்து ஜம்மு காஷ்மீர் அது அது வந்து இருக்கு. ஸோ நீங்க பாருங்களேன், இப்ப வந்து என்னன்னா the first line advantage goes to the B J P. அப்ப ஃபர்ஸ்ட் ஃபேஸினுடைய எலெக்ஷன் ஏன் நீங்க வந்து இதை இதை இப்படி பண்ணணும்? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ண வைக்கக்கூடிய இந்த தமிழகத்தினுடைய தேர்தலை ஏப்ரல் பதினாலு சித்திரை திருவிழா வருது. நீங்க ஏப்ரல் பத்தொன்பது வரிசையா மூணு நாள் நாலு நாள் திருவிழா மதுரையில வரிசையா அந்த ஏப்ரல் மாசம் வந்து திருவிழாக்கள் காலம்.
ம்
நீங்க வந்து எந்த அளவுல வந்து இதை கன்சிடர் பண்ணீங்க? செகண்ட் பேஸ்ல போட்டிருக்க வேண்டியதுதானே இதை. அப்ப என்ன என்ன சூட்சுமம்? அப்ப இந்த இது வந்து இந்த போல் அந்த மக்களை சென்று சந்தித்து அந்த மக்கள்கிட்ட போய் தேர்தல் பிரச்சாரம் செய்து அந்த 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 பேச்சு காய்வதற்கு முன்பாகவே எலெக்ஷனை அறுவடை பண்ண வேண்டும் என்ற bjpயினுடைய ஆசையை தேர்தல் ஆணையம் நிறைவேற்றி கொடுத்திருக்கு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்லாமல் நீங்க வந்து ஏழு கட்டமா தேர்தல் வைக்கிறீங்க. கிட்டத்தட்ட இருநூறு சீட்டுக்கு தேர்தல் முதல் கட்டத்திலே முடிஞ்சிருது. நூத்தி ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி சீட்ஸுக்கு வந்து தேர்தல் ஃபர்ஸ்ட் கட்டத்திலே முடிஞ்சிருது. நீங்க அடுத்த கட்டங்கள் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் ஐம்பது சீட்டு, அறுபது சீட்டு, எழுபது சீட்டு. ஏங்க ஐம்பது சீட்டு, அறுபது சீட்டு, எழுபது சீட்டு பண்றதுக்கு எதுக்கு அஞ்சு கட்டம், ஆறு கட்டம், ஏழு கட்டம் தேர்தல்?
ம்
ஐம்பது சீட்டு கூட தேர்தல் நடத்த முடியாத அளவுக்கு நீங்க வந்து தேர்தல் கமிஷன் இருக்கீங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு கோடி வாக்காளர்கள். அப்ப தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி வாக்காளர்களை கிட்டத்தட்ட பத்தரை லட்சம் இவிஎம்ஸ் யூஸ் பண்றீங்க, ஒன்றரை கோடி பேர் எலெக்ஷன் அபீசியல்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்றீங்க. இந்த ஒன்றரை கோடி பேர் எலெக்ஷன் அபீசியல்ஸ் யூஸ் பண்ணிட்டு பத்தரை லட்சம் மெஷின்ஸ் வந்து டிப்ளாய் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு கோடி எண்பது லட்சம் பேர் புது வாக்காளர்கள் இப்ப வர்றாங்க. ஸோ இவர்களை வைத்து நடத்தக்கூடிய இந்த தேர்தல், இதற்கு எதற்கு வந்து ஏழு கட்ட தேர்தல், ஏழு கட்ட தேர்தல் எதற்கு? அந்த ஏழு கட்டத்துல நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்க என்னுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த லிஸ்ட்ல வந்து முதல் கட்டமாக நடத்தக்கூடிய ஃபேஸ் ஒன்னுல வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட கேசஸ் முடிஞ்சு போகுது. இரண்டாம் கட்டம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இரண்டாம் கட்டத்துக்கு அதுவும் வந்து அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்கோங்க ஐம்பது சீட்டு, அறுபது சீட்டு, எழுபது சீட்டு, எண்பது சீட்டு, இந்த மாதிரி இப்படிதான் இருக்கும் ஒழிய இதற்கு எதுக்கு அதை நடத்துறதுக்கே நாலு கட்ட தேர்தல்னா என்ன அர்த்தம்? எனக்கு புரியல. அப்ப இது இந்த மாதிரியான ஒரு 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 மேண்டேட்டை இவர்கள் செய்வார்கள் என்று நினைச்சா இதை எப்படி ஏத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு தேர்தலாக நம்ம பார்க்க பார்க்க வேண்டியது இருக்கு என்பதை நான் பார்க்கிறேன். இப்ப நீங்க பாருங்க, எந்த மாநிலத்தில எல்லாம் இரண்டாம் கட்ட ரெண்டு கட்ட தேர்தல், மூன்று கட்ட தேர்தல், ஆறு கட்ட தேர்தல், ஐந்து கட்ட தேர்தல் நடத்துறாங்களோ அந்த மாநில அந்த மாநிலங்கள் எல்லாத்துலயுமே வந்து மேனிப்புலேஷனுக்கு பாசிபிலிட்டி இருக்கு என்பதை மட்டும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இவிஎம் can be manipulated என்பது ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணக்கூடிய வாதம். ஏன் மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னா modi அரசு செய்த நடவடிக்கைகள் தான் அந்த சந்தேகத்தை நமக்கு வலுப்படுத்துகிறது. எந்தெந்த மாநிலங்கள்ல அவர்கள் வந்து செய்ய வேண்டாம் என்று நினைக்கிறார்களோ அந்த மாநிலங்கள்ல முதல்ல முடிச்சிடுறது. அதுக்கு மற்ற நேரத்தை மற்ற இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் இவிஎம்ஸ், கிட்டத்தட்ட electioncommission வந்து மூன்றரை லட்சம் இவிஎம் தான் டிஃபெக்டிவ்னு சொல்லுது. ஆனா மொத்தம் ஆறரை லட்சம் இவிஎம்ஸ் டிஃபெக்டிவ்னு congress கட்சி குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறது. இதற்கு எந்த பதிலும் கிடையாது. இந்த அப்ப டிஃபெக்டிவ் இவிஎம்ஸை வச்சுக்கிட்டு இந்த இவிஎம்ஸ்ல வந்து bjp ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளில் bjp குறைந்த ஓட்டுல தோத்த தொகுதிகள் இந்த ஆறரை லட்சம் இவிஎம்ஸ், மொத்தம் பத்தரை லட்சம் இவிஎம்ஸ் வந்து டிப்ளாய் பண்ண போறாங்க. இதுல ஆறரை லட்சம் இவிஎம்ஸ் வந்து டிஃபெக்டிவ்னு டிக்ளேர் பண்ணிருக்காங்க. இந்த ஆறரை லட்சம் இவிஎம்ஸ்ல இவர்கள் சாப்ட்வேர் கோடை மாத்த மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? ஒண்ணு. சரி, சாப்ட்வேர் கோடை மாத்த மாட்டாங்க அப்படின்னா எதற்காக இவிஎம் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இது BEL Bharat Electronics Limited and H P இது இசிஐஎல் இதுல வந்து போர்டு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எதுக்கு நான்கு பேர் bjp சேர்ந்தவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். ரெண்டு. சரி, இவர்கள் கொண்டு வந்த எலெக்ஷன் கமிஷனர் ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாலே விஆர்எஸ் கொடுத்து எலெக்ஷன் கமிஷனரை ரெண்டே மணி நேரத்துல அக்செப்ட் பண்ண வச்சு எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணி கொண்டு வந்த எலெக்ஷன் கமிஷனர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரோட ஒரு கருத்து வேறுபாடு கொண்டார் என்ற ஒரே காரணத்திற்காக சீஃப் எலெக்ஷன் கமிஷனரோட கருத்து மாறுபாடு கொண்டார்னா என்ன அர்த்தம்?
ம்.
modi சொல்றதை சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அப்படியே ரிப்பீட் பண்றார். modi என்ன என்ன உத்தரவு சொல்றாரோ அதை அப்படியே ரிப்பீட் பண்றார். அவர் சொல்வதை கேட்பதற்கு மறுத்த அந்த அருண் கோயலை ரிசைன் பண்ண வைத்து ரெண்டே மணி நேரத்துல ஜனாதிபதி அவர்கள் அந்த ரிசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணி அடுத்த மூன்று நான்கு நாட்கள்ல அமித்ஷா கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ரெண்டு ஐஏஎஸ் அபிஷியல்ஸ அவர்களை வந்து எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணி டேட்டா அனௌன்ஸ் பண்றாங்க. அப்படின்னா எந்த அளவிற்கு இவர்கள் இவர்கள் வந்து அரசாங்க மிஷினரிய ஒரு அரசியல் சாசன சட்டப்படி தனிப்பட்ட அங்கீகாரம் கொண்ட தனிப்பட்ட அதிகாரம் கொண்ட ஒரு இண்டிபெண்ட் பாடிய தன் காலடி கீ கீழே வைத்து இயக்குகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறதா இல்லையா? அப்ப வெட்ட வெளிச்சமாக தெரியும் பொழுது இவர்கள் மீது சந்தேகம் வருமா இல்லையா? இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துவதுமாகத்தானே இந்த எலெக்ஷன் ஷெட்யூலும் இப்படி இருக்கு. நீங்க பாருங்க, bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் வந்து இரண்டு கட்ட தேர்தல், மூன்று கட்ட தேர்தல், நான்கு கட்ட தேர்தல், ஐந்து கட்ட தேர்தலாக இவர்கள் வைத்திருக்கார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
ம். ம்.
ஒண்ணு, இவிஎம் ஸ்வாப் பண்ணணும். எப்படி ஸ்வாப் பண்ண முடியும்? பத்து லட்சம் மிஷின்ஸ் இவிஎம் மிஷின் ஆல்ரெடி காணாம போயிருச்சு. அந்த இவிஎம் மிஷினை ஸ்வாப் பண்ணணும். அடுத்து இவிஎம் மிஷின்ல வந்து ரிப்பேர் ஆன மிஷின்ஸை வந்து கோடை சேஞ்ச் பண்ணணும். இது அடுத்த வேலை. அடுத்து என்ன மிஷினு? அடுத்து இந்த சிம்பிள் லோடிங் டைம்ல அந்த கோடை சேஞ்ச் பண்றதுக்குரிய சிக்னலை மாடிஃபை பண்ணணும். இந்த மூன்று வேலை பண்ணணும். இதை பண்ணுவதற்கு ஏற்ற எலெக்ஷன் கமிஷனர்ஸை அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. அப்ப இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு இவர்கள் வந்து ப்ரூவ் பண்ணாங்களா? இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு ப்ரூவ் பண்ணாங்களா? ப்ரூவ் பண்ணணும்னா பெல்ல கூப்பிட்டு வந்து ஐடி இன்ஜினியர்ஸை கூப்பிட்டு வந்து ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸை கூப்பிட்டு வந்து இவன் எழுதியிருக்க கோடை வச்சு ரைட் பண்ணணும். அவங்ககிட்ட ஒரு கோடை எழுத சொல்லி அந்த கோடை வச்சு திரும்பி ரீரைட் பண்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். இசிஐஎல் கொடுத்துச்சா இது வரைக்கும்?
ம்.
எலக்ட்ரானிக் இசி electioncommission அதை செய்ததா? இல்ல சுப்ரீம் கோர்ட் அதை ஃபெசிலிட்டேட் பண்ணுச்சா? எதுவுமே பண்ணல. குறைந்தபட்ச கேள்வி என்ன கேள்வி? நான் இந்த எலக்ட்ரானிக் இது எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இஷ்யூலயே ஒன் ஆஃப் the judge வந்து என்ன சொன்னாரு, அப்சர்வேஷன் சொன்னாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஓட்டு போடக்கூடிய வாக்காளனுக்கு எந்த கட்சிக்கு அவன் ஓட்டு போடுகிறானோ அந்த கட்சி யாரிடமிருந்து பணம் பெற்றது என்று அறிந்து கொள்ள வேண்டிய உரிமை அவனுக்கு இருக்கிறது என்று சொல்லித்தான் எலக்ட்ரல் பாண்ட்ஸவே வந்து தள்ளுபடி செய்தது. அப்ப அது யாருக்கு இருந்து பணம் வாங்கினதே தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை ஒரு வாக்காளனுக்கு இருக்கும் என்று சொன்னால், நாம் போடக்கூடிய ஓட்டு இந்த கட்சிக்கு தான் போய் சேர்ந்தது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை இன்னைக்கு இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல இல்லை.
இல்லை. நான் போட்ட பட்டன்ல லைட் எரிஞ்சா மட்டும் போதாது, அது எப்படி போய் ஸ்டோர் ஆகுது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை இல்லாதப்ப இதை எப்படி நம்புவது? சரி, விவிபேட் இருக்கு அப்படின்னா விவிபேட்ல பிரிண்ட் அவுட் வருது அப்படின்னா அந்த print out, thermal print out ஒரு மாசத்துல காணாம போயிடும். நீங்க வந்து பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போட்டீங்க அப்படின்னா அந்த பெட்ரோல் பங்க்ல போடக்கூடிய பிரிண்ட் அவுட் கையில வச்சிருந்தீங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு அந்த சீட் எடுத்து பாருங்க, அது எல்லாமே மறைஞ்சு போயிடும். ஏன் தெர்மல் பிரிண்ட் அவுட் வச்சீங்க? ஏன் அங்க லேசர் பிரிண்ட் அவுட் வைக்க கூடாது? அழியாத லேசர் பிரிண்ட் அவுட் ஏன் வைக்கல? பதினேழாயிரம் பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம் விவிபேட் மெஷின்ஸ் இருக்கு. ஏன் அத்தனை மெஷினையும் எண்ணவில்லை? ஏன் அத்தனை மிஷினையும் லேசர் பிரிண்டாக மாற்றவில்லை? இந்த கேள்விக்கு பதில் electioncommission சொல்லிச்சா? ஒரு மாதமாக ஜந்தர் மந்தர்ல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், வக்கீல்கள், அட்வொகேட், சுப்ரீம் கோர்ட் லாயர்ஸ் அங்க போராடி கொண்டிருக்கிறார்களே, அதற்கு என்ன பதில்? electioncommission வாய் திறந்ததா? சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வாய் திறந்தார்களா? இங்கு சில நீதிபதிகளுக்கு தூக்கம் வரவில்லை என்று சொல்லக்கூடிய சில நீதிபதிகள் வாயை திறந்தார்களா? இங்கு தொல் திருமாவளவன், கம்யூனிஸ்ட், congress அத்தனை கட்சிகளும் இறங்கி நின்று போராட்டம் நடத்தியதே, அதற்கு என்ன மதிப்பு இருக்கிறது? ஜனநாயகத்தினுடைய குரல் வலைக்கு, குரலுக்கு என்ன மதிப்பு கொடுத்தது இந்த அரசு? அப்ப இதுக்கெல்லாம் வந்து ஜனநாயக முறைப்படி கேட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுத்ததா? ஆதாரப்பூர்வமான பதில் கொடுத்ததா? இந்த ஜனநாயக முறைப்படியான எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாத இந்த electioncommission இது எப்படி வந்து ஒரு ஜனநாயக ரீதியில தனிப்பட்ட சுதந்திரத்தோடு இண்டிபெண்ட் சார்ஜோடு மக்கள் நம்பிக்கையை பெற்ற ஒரு வாக்குப்பதிவை இது உறுதி செய்யும்? சொல்லுங்க பாப்போம். இது வரைக்கும் போன எலெக்ஷன்ல வந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணதுல கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகள்ல கவுண்டிங் நம்பர்ஸ்க்கும் எத்தனை கவுண்ட் பண்ணாங்களோ அந்த நம்பருக்கும் வாக்கு பதிவான நம்பருக்கும் வித்தியாசம் இருந்துச்சு. இதை கண்டுபிடித்து ஏடிஆர் என்ற அமைப்பு கண்டுபிடிச்சு உடனே வெப்சைட்ல வந்து சோசியல் மீடியால எழுதுன உடனே அந்த அந்த ரிப்போர்ட் அப்படியே டெலீட் பண்ணிச்சு electioncommission. இன்றைக்கு ஐந்து வருடம் ஆகிவிட்டது. அந்த ரிப்போர்ட்டை பத்தி இதுவரைக்கும் electioncommission ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா? ஏதாவது சொன்னதா? எதுவுமே இல்லை. அப்ப இது எப்படி ஒரு நம்பகத்தன்மையான தேர்தல் என்று நான் நம்ப முடியும்? இந்த தேர்தலை எப்படி நான் நம்புவது? அப்ப நம்ம ஓட்டு போடக்கூடிய மிஷின் இன்றைக்கு முந்தியெல்லாம் வந்து கள்ள ஓட்டு போடுவாங்க, ஒரு பூத் கேப்சர் பண்ணுவாங்க, அராஜகம் பண்ணி செத்த ஓட்டுகளை எல்லாம் உயிரோட இருக்காங்கன்னு சொல்லி செத்த ஓட்டை போடுவாங்க. இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கண்ணு முன்னாலேயே நம்ம போட்ட ஓட்டு, நமக்கு தெரிஞ்ச அந்த ஓட்டு உள்ளுக்க போய் ஒரு சின்ன சாப்ட்வேர் கோடு மூலமாக, இது புதுசு புதுசா கேக்கெல்லாம் பண்ண தேவையில்லை, இது ஹேக்கிங் பண்ணணும்னு அவசியமே இல்லை, ஹேச்சிங் பண்ணாலே போதும், சாப்ட்வேர்ல எழுதி வச்சாலே போதும். எலெக்ஷன் எலெக்ஷன் ஆரம்பிச்சு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஓட்டு வந்து இந்த கேண்டிடேட்டுக்கு அதிகமாகட்டும் இந்த கேண்டிடேட் குறையாட்டும்னா ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். இல்ல இத்தனை நம்பர் ஓட்டிங் கவுண்ட் ஆன பிறகு பட்டன் ரிசல்ட் பட்டனை கிளிக் பண்ணும் போதும் மாறி ரிசல்ட் மாறி வரணும்னா அது மாறி வந்துடும்.
அப்ப இத்தனையும் செய்ய முடியும் என்று இருக்கும் பொழுது இந்த சின்ன சாஃப்ட்வேர் கோட நீங்க இது வரைக்கும் உங்க கால்குலேட்டரை போய் ரிப்பேர்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? உங்க கால்குலேட்டர் வெறும் எலக்ட்ரானிக் கால்குலேட்டரை ரிப்பேர்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? எலக்ட்ரானிக் கால்குலேட்டர்ல sine theta, cos theta, tan தீட்டாவை கண்டுபிடிக்கலாம் சயின்டிபிக் கால்குலேட்டர்ல. அப்ப சைன் அதுக்குரிய கோடு வந்து சாஃப்ட்வேர் கோடு உள்ள எழுதப்பட்டிருக்கும். இது மாதிரி தானே இந்த கோடு எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த கோடு வந்து நம்ம எதற்கு ஆறரை லட்சம் மிஷின்ஸ் வந்து டிஃபெக்டிவ்னு சொன்னாங்க. அந்த ஆறரை லட்சம் மிஷின்ஸ் என்ன பண்ண போறாங்க? ஏதாவது வெள்ளை அறிக்கை இருக்கிறதா? இந்த ஆறரை லட்சம் மிஷின்ஸ் electioncommission இந்தியா வந்து எப்படி பயன்படுத்தி இருக்கிறது என்று யாருக்கா வெளிப்படைத்தன்மை இருக்கிறதா? இது சாஃப்ட்வேர் கோடை ரைட் பண்ணக்கூடிய இடத்துல எத்தனை லீக்கேஜ் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? எத்தனை வல்னரபிலிட்டிஸ் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இந்த சாஃப்ட்வேர் கோடை டிசைட் பண்ணி இப்படித்தான் இருக்கணும் என்று போட்டு போடுவது யார்? யார் அது இண்டிபெண்டன்ட் பாடி வெரிஃபை பண்ணுது? bjp தலைமையிலான டைரக்டர்ஸ் கொண்ட பெல் வந்து எப்படி அதை அதனுடைய உண்மை தன்மையை நம்பும் சொல்லுங்க? வெற்றி மற்ற எதிர்கட்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாலு மாநிலத்துல இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பக்காவா ஒழுங்கா ஒர்க் பண்ணும். இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கோங்க, கேரளா எடுத்துக்கோங்க, தெலுங்கானா எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி மாநிலங்கள்ல எந்த விதமான மாற்றமும் இருக்காது.
ம்.
ஆனால் வட மாநிலங்கள்ல bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இந்த இது ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒரு வட்டம் நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ரிசல்ட் பட்டன் அமுக்கிற வரைக்கும் எல்லாம் ஒழுங்கா இருக்கும். ரிசல்ட் பட்டன் அமுக்கும் போதும் ஆட்டோமேட்டிக்கா வந்து எத்தனை ஓட்டு கவுண்டிங் ஆயிருக்கோ அந்த ஓட்டுல கவுண்டிங் ஆன ஓட்டுல ஆட்டோமேட்டிக்கா எந்த கட்சிக்கு சிம்பிள் லோடிங் எப்ப எந்த சிம்பிள் யாருக்கு லோட் பண்றோமோ அந்த சிம்பிளுக்கு ஒரே ஒரு சிக்னல், இன்புட் சிக்னல் மட்டும் கேபிட்டல் லெட்டரோ ஸ்மால் லெட்டரோ கொடுத்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து மாறி மா ரிசல்ட் மாறும். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை திருப்ப திருப்ப சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல
இதை டெஸ்ட் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஒத்து வரல, இதை டெஸ்ட் பண்றதுக்கு electioncommission வரல. இவர்கள் எப்படி ஒரு ஒரு ஆரோக்கியமான தேர்தலை நடத்துவார்?
இப்ப இப்ப தேர்தல் அறிவித்ததுக்கு பிறகு இனி இவிஎம் தொடர்பான எந்த வழக்கும் செல்லுபடியாகாது, அப்படிதானே? தேர்தல் இவிஎம் தொடர்பான வழக்கோ அது ஆல்ரெடி ஹியரிங்ல இருக்கிறதும் எதுவும் சொல்ல வெர்டிக்ட் கொடுக்க முடியாது, அப்படிதானே?
ஆமா, அப்படிலாம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதுலாம் ஒண்ணும் இல்லை. அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபங்க்ஷன்.
ஆ
அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபங்க்ஷன். அது இது வந்து எலெக்ஷன் செப்பரேட். இது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து வழக்கை எடுக்கலாம், சுப்ரீம் கோர்ட் வழக்கை நடத்தலாம், இப்ப கூட சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொல்லலாம். இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது கோட் ஆஃப் கான்டாக்ட்ல வராது. இது எலெக்ஷன். அது வந்து இது இதனுடைய இதை இன்னமும் மக்கள் போராடி இதை நிறுத்துவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த இவிஎம்ல ஓட்டு போட்டா கண்டிப்பா நானூறு இடத்து நானூறு சீட்ல bjp கண்டிப்பா ஜெயிக்கும். வேற ரிட்டன் என்ன போய் எதுக்கு ஜூன் நாலு வரைக்கும் காத்திருக்கணும்? நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது கண்டிப்பா ஜெயிப்பார்கள். தமிழ்நாட்டில் ஏற்கனவே அவர்கள் வந்து ஒரு பத்து தொகுதியில ஜெயிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அந்த பத்து தொகுதியிலையும் ஜெயிப்பார்கள். ஏன்னா அதுக்கு தானே எலெக்ஷன் சர்வே எல்லாம் வந்து பதினெட்டு பர்சன்ட் வந்துருச்சு, இருபது பர்சன்ட் வந்துருச்சு, இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்துருச்சுன்னு சொல்லி இவர்கள் கதை.
அது இல்ல, தமிழ்நாட்டுல பத்து தொகுதிங்கிறது நம்பும்படியா இல்லையா? அதுவும் தனிச்சு இல்ல, திமுக திமுகவோட கூட்டணினா கூட ஆல்ரெடி கூட்டணி வச்சு அஞ்சு அஞ்சு தொகுதி எம்பி ஜெயிச்சிருக்காங்க. திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வச்சு ஜெயிக்க வச்சிருக்கு, அதை மறுக்க முடியாது. ஆனா தனிச்சு பத்து தொகுதி அப்படிங்கிறது ஏற்கும்படியா இல்லையே. தனிச்சு அதிமுக நிக்குது, அது எத்தனை தொகுதி வெற்றி பெறும் அப்படிங்கிறது கேட்டுக்கிட்டு இருக்கும்போது பாஜக தனிச்சு நின்று பத்து, அதுவும் தமிழ்நாடு கேரளா மாதிரி மாநிலங்களை பெறும் என்பது அது கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்றது, யதார்த்தத்திலிருந்து ரொம்ப விலகியதா இருக்கே.
போன வட்டம் முப்பது சதவீதம் வாக்கு வாங்கிய ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணிக்கே ஒரு சீட்டு தான் கிடைச்சு. முப்பது சதவீத வாக்கு வாங்கினது. நாற்பத்தி நாலு சதவீதம் வாக்கு வாங்கின ரெண்டாயிரத்தி பதினாலுல வாக்கு வாங்கிய ஏடிஎம்கே, தனித்து நின்று வாக்கு வாங்கிய ஏடிஎம்கே முப்பத்தி ஏழு சீட்டை வென்றது. பத் பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் ஓட்டு வாங்கிய bjp கூட்டணி, என்டிஏ கூட்டணி ரெண்டு சீட்டு வென்றது. தருமபுரி அன்புமணியும் பொன்னாரும் வென்றார்கள்.
ஆமா ஆமா
அம்ப ஐம்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஐம்பத்தி மூணு சதவீதம் மேல வாக்கு வாங்கிய திமுக ஸ்வீப் பண்ணுச்சு, முப்பத்தொன்பது தொகுதி ஸ்வீப் பண்ணுச்சு.
ஆமா.
நீங்க ஐம்பத்தோரு சதவீதம் வாக்கு வாங்கும் என்று இந்த லேட்டஸ்டா வந்த போல் நியூஸ் எயிட்டீன் போல்ல வந்ததுல திமுக முப்பது சீட்டு வாங்குமா, பதிமூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கக்கூடிய bjp அஞ்சு தொகுதி வாங்குமா, பதினாலு பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கக்கூடிய ஏடிஎம்கே நாலு சீட்டு வாங்குவான் என்று அவர்கள் சொன்னதிலேயே இருந்து இதை ப்ரிடிக்ட் பண்ண ஒரு டீம் வந்து கணக்கும் தெரியல, ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் தெரியல, இல்ல வந்து சீட்டை சொல்லிட்டு இவர்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணி இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் தெரியுது. இவர்கள் இவர்கள் வந்து எந்தெந்த இந்த இடங்கள்லாம் வந்து இந்த இவிஎம் மிஷின்ஸ் டிப்ளாய் பண்ணப்படும், எங்கெல்லாம் modi வந்துட்டு போனாரோ அங்கெல்லாம் இவிஎம் மிஷின்ஸ் வந்து அவர்கள் சொன்ன இவிஎம் மிஷின்ஸ் டிப்ளாய் பண்ணப்படும் என்றுதான் நான் நினைக்கிறேன். அது அதுக்கான ரிசல்ட்டும் அப்படி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ஒரு எச்சரிக்கையோட இந்த நேர்காணலை நீங்கள் முடிச்சிருக்கீங்க. ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை, ஆனால் தேர்தல் ஆணையம் போன்ற பல்வேறு அமைப்புகளை, சுயமாக செயல்பட வேண்டிய அமைப்புகளை, ஜனநாயக அமைப்புகளை ஒரு கைப்பாவையாக வைத்துக்கொண்டு modi யே தேர்தல் தேதியை அறிவிச்சிருக்கிறாரு.
<laughs>
அவருடைய பிரச்சாரத்துக்கு வழிவகுக்கும் வண்ணம் மாநிலங்களை அடுத்தடுத்து அறிவித்திருக்கிறார். பாஜக ஆளும் மாநிலங்களில் ரெண்டு கட்ட தேர்தல், சின்ன மாநிலங்களில் ரெண்டு கட்ட தேர்தல், அந்த ரெண்டாம் கட்ட தேர்தல்களில் இவிஎம் மோசடிக்கு வாய்ப்பு, இதை நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அதிர்ச்சியுடனும் எச்சரிக்கை உணர்வுடன் இந்த தேர்தல் தேதி அறிவிப்புகளை நீங்கள் அணுகியிருக்கீங்க. எல்லாத்தையும் அறிவியல் பூர்வமான காரண காரணங்களோடும் தர்க்கத்துடனும் அந்த சந்தேகங்களை எழுப்பியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த சந்தேகங்கள், இந்த உணர்வு மக்களை அரசியல்படுத்தும். உங்களை போன்றவர்களுடைய இது மாதிரியான பொழிப்புரைகள் மற்றும் ஐ எழுப்புகின்ற ஐயப்பாடுகள் மக்களை தொடர்ச்சி கேள்வி கேட்க வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த தேதி அறிவித்ததற்கு பின்னால் பாஜக இருக்கிறது, இவிஎம் தயாராக இருக்கிறது, மக்களே எச்சரிக்கையாக இருங்கள் என்று பல்வேறு தரவுகளை நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக நன்றி ஜீவா, thank you.